நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 27/8/2024 செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் 11ஆம் நாள், நவமி திதி இன்று நள்ளிரவு 1:33 வரை. ரோஹிணி நட்சத்திரம் இன்று மதியம் 3:38 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது நல்ல நாளாக அமையும். அதே போல வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது அறிமுகப்படுத்தி அதன் மூலமான பண வரவுகள் வெற்றிகளை அடைவதற்கு சரியான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 2ஆம் இடத்திலிருந்து இன்றைக்கு 3ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். பொதுவாகவே பாப கிரகங்கள் 3, 6, 10, 11 இருந்தால் மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்வாங்க. அந்த அமைப்பின் அடிப்படையில் இன்றைக்கு 3இல் மறைந்திருக்கின்ற ராசிநாதன் மூலமாக முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னும் ஒரு 40 நாட்களுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள்ல எந்தெந்த வயதிற்கேற்றார் போல வேலையிலையோ தொழிலையோ சொந்த வாழ்க்கை அமைப்புலையோ எது எது கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாமே வருகின்ற ஒரு மாதத்திற்குள்ளாகவே நிறைவேறுவதற்கான ஆரம்ப கட்ட அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைமையில ராசிநாதன் கொஞ்சம் வலுவாகவே இருக்கிறார். அவர் 3ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட அவருக்கு வேறு எந்த விதமான பாவத் தொடர்புகள் சனியோடையோ ராகுவோடையோ அவர் இல்லாதது, சனியின் பார்வையில் இல்லாதது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புகழ் பெறக்கூடிய அமைப்பு இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையை சரியான விதத்துல வெளிப்படுத்தி காட்டக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட பிரயோஜனம் இல்லைங்க, அந்த வாய்ப்பை சரிவர நம்ம உபயோகப்படுத்திக்கணும் இல்லையா? அதே மாதிரி அலுவலகமாக இருக்கட்டும் அல்லது தொழில் இடங்களாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல விதமான வாய்ப்பு உங்களுடைய திறமையை காட்டக்கூடிய அமைப்பில் கிடைச்சு அதை நீங்கள் சக்சஸ்ஃபுல்லாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான இனிய துவக்கம் இருக்கக்கூடிய அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையவும் விரயங்களையும் செலவுகளையும் குறிக்கக்கூடிய செவ்வாய் இன்றைக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். கணவனாலேயோ மனைவினாலேயோ பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாழ்க்கை துணை பேரிலிருந்து வந்த வருத்தங்கள் விலகும். ஒரு வீட்டுக்காரர் எதுக்காக இவ்வளவு கடன் வாங்கி வச்சாருன்னு தெரியலையே, ஒன்றும் சொல்லவும் மாட்டேன்றாரே, தொழிலில் ஏதாவது ஆயிடுச்சா, இல்லை ஏதாவது ஒரு நிலையில ஏமாந்துட்டாரா, திடுதிப்புன்னு நல்லா தானே இருந்துகிட்டு இருந்தது, இப்ப டப்புன்னு குடும்பத்தில் இப்படி கடன் தொல்லைகள் வந்துட்டு இருக்கே, இவரால் சமாளிக்க முடியாத அளவுக்கு நம்ம தலையில வேற கொஞ்சம் கொண்டு வந்து விடுறாரு, பிள்ளைங்க தலையில கொண்டு வந்து விடுறாரு. இந்த மாதிரியான குடும்ப தலைவரின் பேரில் அதிருப்தி இருந்து வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மாதரசிகளுக்கும் ஒரு நிம்மதியும் கலக்கமில்லாத சூழ்நிலையும் உருவாகக்கூடிய, குடும்பத்திலேயே பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவியின் பேர்ல, மகள் பேர்ல, பெண்களின் பேர்ல தொழில் செய்யக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து ஒரு 45 நாட்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. செவ்வாயின் காரகத்துவங்கள்னு சொல்லப்படக்கூடிய கட்டிட தொழிலில் இருக்கிறவங்க, கட்டிடம்னு சொன்னாலே இன்ஜினியராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு செங்கலை கூட எடுத்து வச்சாலும் அதுவும் அந்த ஒரு கட்டிட பணிதானே. அப்போ ஒரு சித்தாளாக இருக்கின்ற எளிய தொழிலை செய்யக்கூடியவர்கள், கட்டிடம் சார்ந்த தொழில் அமைப்புகளை நம்பி இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரங்களுக்கும் வருமானம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டமான கடினமான பலன்களை தரக்கூடிய 6, 11 கூடிய செவ்வாய் இன்னைக்கு ராசியில் இருக்கிறார். பொதுவாகவே பாவ கிரகங்க ராசியில் இருக்கிறது நல்லது இல்லைங்க. ஆனால் பாவ கிரகங்களே முக்கால் பாவர்னு சொல்லப்படக்கூடியவர் தான் செவ்வாய். செவ்வாய் ராசியில் இருந்தால் என்ன நடக்கும்? கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். ஏற்கனவே கோபம் என்பதை அப்படி ஒன்றும் பெரிய அளவாக கொள்ளாத மிதுன ராசிக்காரர்களை கோபப்படுத்தி பார்க்கக்கூடியதான் அந்த செவ்வாய் ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறதுடைய வேலை. ஆக என்ன, நேர்மை மற்றும் புத்திசாலித்தனமுள்ள குணமுள்ளவர்களான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேர்மையற்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது ஒரு சில நிலையில நம்ம சொல்றதை சரியா அவர் செய்யலையே என்ற போது டக்கு டக்குன்னு கோபம் வரும் இல்லையா? அந்த கோபம் வரக்கூடிய அமைப்பு இன்னையிலிருந்து ஒரு மாதம் 40 நாட்களுக்கு கண்டிப்பாக இது நடக்கும். அதுலேயும் ஒரு வாரம் சிவியரா நடக்கும். ஆக கொஞ்சம் கோபத்தை கட்டிப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், நாம் என்ன செய்கிறோம் என்பதை கருத்தில் கவனத்தில் கொண்டு பேச வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த பலன் இன்னும் ஒரு மாதத்திற்கு பொருந்தக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்துல லாபாதிபதி லாபத்துல இருக்கிறார் இல்லையா? அப்ப என்ன நடக்கும்? லாபம் தரக்கூடிய விஷயங்கள் எது அப்படிங்கிறத மனசு கண்டுபிடிச்சு அதுல போகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உங்களில் பல பேருக்கு பொருந்துகின்ற அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கும். இது வரைக்குமே ஒரு சரியில்லாத வியாபாரம், சரியில்லாத தொழில் அமைப்புல ஏன்டா இந்த இடத்துல போய் வந்து மாட்டணும், ஏன் இந்த வேலையில வந்து சேர்ந்தோம், இந்த மாதிரியான தொழில் அமைப்புகள்ல அதிருப்தியோடு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய, திருப்திகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியான செவ்வா இதுவரைக்கும் ஒரு 2 நாள் முன்னாடி வரைக்கும் மங்கள யோகத்துல அற்புதமாக இருந்தார். அவர் இன்றைக்கு விரயத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி 5ஆம் அதிபதி விரயத்துல இருந்தா என்ன நடக்கும்? தொழில்ல நஷ்டங்கள் விரயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் ஒரு மாதத்திற்கு உண்டு. அதே மாதிரி குழந்தைகளால ஏதாவது செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இந்த ஒரு மாதத்திற்கு உண்டு. ஆக என்ன, யாரையுமே நம்பாம உடையவன் இல்லா இருக்கை பாழ் அப்படிங்கிறது நம்முடைய அழகான ஒரு தமிழ் பழமொழி. ஒரு சொந்த தொழில் வச்சிருக்கக்கூடியவங்க, ஒரு வியாபார பெருமக்கள், மற்றவர்களை நம்பி நம்ம மட்டும் செஞ்சிட முடியாது இல்லையா? கடையில் ஒரு 10 பேரை வேலைக்கு வச்சிருக்கிறோம், 2 பேரை வேலைக்கு வச்சிருக்கிறோம், ஒரு நிறுவனத்துல 4 பேரை நம்பி இருக்கிறோம். இந்த மாதிரியான மற்றவர்களை நம்பி செய்யக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற வியாபார பெருமக்கள், தொழில் பெருமக்கள் அனைவருமே நீங்க உங்க இடத்துல கரெக்டா உட்காந்து மற்றவங்கள வேலை வாங்க தேவையான ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பிள்ளைங்களால கொஞ்சம் செலவுகள் இருக்குங்க. ஒரு கல்விக்கோ அல்லது பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்கோ இதை படிக்க வைக்கணும், அதை படிக்க வைக்கணும், அவங்களுடைய எதிர்காலத்திற்கு இதை வாங்கி வைக்கணும், அதை வாங்கி வைக்கணும். ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு சவரன் தங்கமோ 4 சவரன் தங்கமோ எடுத்து வச்சா தானே தங்கம் குறையுது கூடுது எதுன்றதை பார்க்கறது. இந்த மாதிரியான அமைப்புகள்ல குழந்தைகளால செலவுகள் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு லாபத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கும்போது அளப்பரிய லாபம், நல்ல வியாபார முன்னேற்றம், கையில காசு பணம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு 45 நாட்களுக்கு இவர் இங்கே 11ஆம் இடத்தில் லாபத்தில் அமர்ந்திருப்பது, 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் வந்திருக்கு அப்படிங்கிற அமைப்பின் அடிப்படையில் பணம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு மாத காலத்திற்கு தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியாக இதுவரைக்கும் இருந்து வந்த போட்டியாளர்களை அப்படியே புறம் தள்ளக்கூடிய அமைப்பு இந்த 11ஆம் இடத்து செவ்வாய்க்கு கண்டிப்பாக உண்டு. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை ஒரு மாத காலத்திற்கு. யார் விரோதிகள், யார் எதிரிகள், யார் துரோகிகள், யார் நண்பர்கள், இது மாதிரியான ஒரு தெல்ல தெளிவாக தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ மற்றவர்களை அடையாளம் பார்த்து அதன் மூலமாக அவர்களுடைய அபிலாஷைகள் ஆசைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஜெயிக்கிறதுக்கான, அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கான அத்தனை அமைப்புகளும் சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சகோதர மேன்மைகள் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கும். ஒரு அண்ணன் தம்பி உறவுகள் நல்லா இருக்கும். ஒரு பங்காளிகள் அமைப்புகளில் கூட விட்டு கொடுத்து போகக்கூடிய நற்தன்மைகள் உள்ள நல்ல நாள் அனைத்து சிம்மராசிக்காரங்களுக்கும் இன்னைக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் சரிவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் ரெண்டையும் கொடுக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர்னு நம்ம பேராசைப்பட்டு அதில் பெருநஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த மாதிரிப்பட்ட 8ஆம் அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு தொழில் சாணம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா தசம அங்காரகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் செவ்வாய் வருவது நம்முடைய ஜோதிட மூல நூல்களில் மிக பிரமாதமாக சிறப்பித்து சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன ஒன்று, நஷ்டத்தில் போய் கொண்டிருக்கின்ற தொழில் அல்லது திருப்தி இல்லாமல் போய் கொண்டிருக்கின்ற வேலை அல்லது தொழில் வியாபாரம் போன்ற அமைப்புகளில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நம்ம கைக்குள்ளேயே அனைத்தும் கட்டுக்குள் அடங்கி லாபங்கள் வர துவங்குகின்ற நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு 1.5 மாசத்துக்கு நீடிக்கும். செவ்வாயின் தொழில்களை பார்க்குறவங்களுக்கு இன்னும் கூடுதல் நன்மைகள் இருக்கும். அப்படி என்ன செவ்வாயுடைய தொழில்கள்? மெடிக்கல் ஷாப், மெடிக்கல் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, மருத்துவ பணியாளர்கள், நர்ஸு போன்றவர்கள், கம்பவுண்டர் இந்த மாதிரி இருக்கிறீங்க இல்லையா, மருத்துவர்களாகவே இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்குமே கடந்த காலங்களில் வேலை தொழில் அமைப்புகளில் என்னென்ன சங்கடங்கள் இருந்ததோ அந்த சங்கடங்கள் அப்படியே விலகக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. மருத்துவ ரெப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவங்களுக்கும் லாபம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியாகிய வாழ்க்கை துணை கணவனையோ மனைவியவோ குறிக்கக்கூடிய செவ்வாய் இன்றைக்கு பாக்கியத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இந்த அமைப்பு ஒரு அருமையான வாழ்க்கை துணை பற்றிய சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்னுடைய கணவன் என்னுடைய மனைவின்னு மற்றவங்களை பார்த்து பெருமைப்படுகிற அளவுக்கு, பெருமிதப்படக்கூடிய அளவிற்கு அவர்களால் கொஞ்சம் வருமானம் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவிக்கு வேலையே இல்லைங்க, என் மனைவி ரொம்ப புத்திசாலிங்க, ஆனால் அவங்க புத்திசாலித்தனத்திற்கு ஏற்ற மாதிரி வேலை இல்லை, அல்லது வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இதை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சமூக ஊடகங்கள் இன்னைக்கு பெருகி போச்சு. ஒரு இடத்துல ஒரு வீடியோ போட்டாலோ, ஒரு இடத்துல ஒரு பதிவு போட்டாலோ, ஒரு இன்டர்நெட் மூலமா ஏதாவது ஒன்று செஞ்சாலோ அதுல கொஞ்சம் நல்லா வருமானம் வருதுங்களே, இந்த மாதிரி என்னுடைய மனைவிக்கு வரணும், என்னுடைய கணவனுக்கு வரணும்னு அதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் ரீதியிலான வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே போலவே கணவருடைய கடன் தொல்லைகள், பொருளாதார முன்னேற்றத்தை பத்தி கவலைப்பட்டு கொண்டிருந்த துலாம் ராசிக்கார மாதரசிகள், சகோதரிகள் அனைவருக்குமே கணவரால இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள், இவர் பாட்டில் கடன் வாங்கிட்டு போயிடுறாரு, கடன்காரன் என் வீட்டுக்கு தானே வந்து கேட்கறான், இவர் வீட்டிலேயே இருக்கிறது இல்லை, இருட்டினதுக்கு அப்புறம் தான் இவர் வராரு, பகல் ஃபுல்லா எனக்கு ஒரே தொந்தரவாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு குறைப்பட்டு கொண்டிருந்த உள்ளங்களோடு இருந்து வந்த பெண்கள் அனைவருக்குமே ஒரு பெருமிதமும் கடன் தொல்லைகள் தீர்க்கக்கூடிய அளவிற்கு வருமானமும் வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே ராசியை பார்த்து கொண்டிருந்த 7ஆம் இடத்திலிருந்து மங்கள யோகத்துல ராசியை பார்த்து கொண்டிருந்த ராசிநாதன் செவ்வாய் இப்போது 8ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். ஐயா, 8ல போய் ராசிநாதன் மறைஞ்சா கெட்ட பலன்கள் ஏதாவது நடந்துறாங்களா ஐயா? இல்ல, எல்லாவற்றிற்கும் ஒரு விதிவிலக்கு. விதின்னு ஒண்ணு இருந்தா விதிவிலக்குன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த அமைப்பின் அடிப்படையில உங்களுடைய ராசிநாதனை 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாகி அவர் 8ஆம் இடத்துல மறையிறதுனால ஒரு நிலையில எதிர்பாராத விபரீத ராஜயோகம் போன்ற அமைப்புகள் செயல்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது என்ன 1.5 மாத காலத்திற்கு நீடிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ராசியை குருபார்த்து கொண்டிருப்பதால் ராசிநாதனுடைய மறைவு அமைப்புகள் பெருசாக பாதிக்காது. அதே நேரத்துல கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துல கஷ்டப்பட்டு அந்த இடத்திற்கான கூலிகள் கிடைக்காம போயிருந்தீங்களோ, ஒரு விஷயத்தை தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க, சரியா அந்த இடத்துல பழமாக கூடிய விஷயங்கள்ல நல்லா விதை விதைச்சு காயாகி இருக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன், பழமா போய் அதை அனுபவிக்கிற நேரத்துல போயிட்டு டக்குன்னு விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க, என்ன பண்றதுனே தெரியல. இந்த மாதிரியான ஒரு பலன் கையில் கிடைப்பதற்கு முன்பாக அந்த முயற்சியை கைவிட்டு போனவர்கள் அனைவருக்குமே இன்னும் 1.5 மாச காலத்திற்குள்ள எதிர்பாராத விதமாக சில பல தொடர்ச்சிகள் ஏற்பட்டு அதிலிருந்து பணம் வரக்கூடிய நல்ல நாளாக, முதன்மை நாளாக, அப்படி ஒன்றும் சாதகமற்ற பலன்கள் நடந்து விடாத நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 7இல் அமர்ந்து ராசியை பார்க்கிறார்.
பொதுவாகவே ராசியை செவ்வாய் தொடர்பு கொண்டாலே கோபம் அதிகமாக வரும். தொடர்பு கொண்டா அப்படிங்கிறதுக்கு ராசியிலேயே இருக்கிறது, ராசியை பார்க்கிறது. அதுவும் வலிமையான பார்வையால, ஏழாம் பார்வையால அவர் வந்து ராசியை பார்த்தார்னாலே பட்டு பட்டுன்னு கோபம் வருங்க. இந்த ஒரு அமைப்பை தவிர்த்து மற்ற எல்லா விதத்திலையும் நல்லவைகளாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக கோபத்தை இன்னும் ஒரு மாத காலத்திற்கு தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் குணத்தை அதிகப்படுத்தி கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த முதன்மை நாளாக இதனை சொல்லலாம். குழந்தைகள், தூரத்தில் இருக்கிற குழந்தைகள் அல்லது பக்கத்திலே இருக்கிற குழந்தைகள் மேல ஒரு அதிருப்தி, சம்பாதிக்கவே இல்லை, நல்லா படிக்க வச்சிருக்கிறேன், வீட்டிலேயே இருக்கிறாரு, அல்லது ஒரு வேலைக்கு போனால் விட்டுட்டு வந்துடுறாரு, சரியான வேலையை பார்க்க மாட்டேன்றாரு, இன்னும் சின்ன பையனாகவே இருக்கிறார், நான் எத்தனை காலத்துக்கு தான் இவரை தோளில் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி குழந்தைகள் பேர்ல ஒரு அதிருப்தி இருக்கு இல்லையா? ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அது போன்ற குழந்தைகளின் மீது மன வருத்தத்தை அடைந்திருப்பவர்களுக்கு குழந்தைகளால் ஆதாயம் வரக்கூடிய, அவர்களிடமிருந்து பணவரவு வரக்கூடிய, நம்முடைய சுமையை குழந்தைகள் பகிர்ந்து கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கை பெற்ற பிள்ளைகளின் மீது வரக்கூடிய மிக அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. காவல்துறை என்று சொல்லப்படக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை துலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் மாறி இருக்கின்ற நாள் என்று. பொதுவாகவே ஆறாம் இடத்துல செவ்வாய் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல பாவர்கள் இருப்பது என்பது மிகப்பெரிய யோக பலன். ஐயா, ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாயினால என்ன இருக்கும்? எதிர்ப்புகள் விலகி இருக்கும். எதிரிகளை நம்ம ஜெயிக்க முடியும். எதிரிகள் நம்மளை கண்டாலே கொஞ்சம் பயப்பட்டுக்கிட்டு இந்த ஓரத்துல போகக்கூடிய தன்மைகள் இருக்கு. ஒரு 2 வருஷமாகவே எதிரிகளால, அதுவும் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் வேற, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் வேற. கண்ணுக்கு தெரிந்த எதிரியை சமாளிச்சிடலாம், தெரியாம நமக்கு முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடிய, யார் பண்ணாங்கன்னே தெரியாம அந்த புறம் பேசக்கூடிய ஒரு நிலையில நம்மை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களை என்ன செய்யறது? இந்த மாதிரியான கலக்கத்துல குழப்பத்துல இருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை, வலிமை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமர்ந்திருக்கிறது. ஆறாம் இடத்துல இருந்தா கடன் தொல்லைகள் வேற கட்டுப்பாட்டுல இருக்குங்க. ஒரு புதிய கடன்கள் அமைந்து பழைய கடனை அப்படியே ஒழிக்கிறது. அதிக வட்டிக்கு வாங்கி கொண்டிருந்து ஒரு வருமானத்துல முக்காவாசி அதுக்கே போயிடுது. என்ன சம்பாரிச்சாலும் வட்டி கட்டுறதுக்கே சரியா இருக்கு, கடனை கூட முழுக்க அடைக்க முடியல. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கடனை அடைப்பதற்கு, வட்டியை குறைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எதிரியை நண்பனாகக்கூடிய அமைப்பும் சில மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில ஒரு நண்பர்கள் எதிரியாக மாறியக்கூடிய தன்மையில மீண்டும் மனம் மாறி ஒருவருக்கொருவர் செய்கைகளை பொறுத்து கொண்டு அதன் மூலமாக புதிய நட்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க மகரத்திற்கு இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவன அதிபதியான தொழில் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய, தொழில் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் இன்றைக்கு 5ஆம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார்.
அது குழந்தைகளுடைய ஸ்தானமாகவும் இருக்கிறதுனால குழந்தைகளின் தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடியது. குழந்தைகளுக்கே ஏதேனும் தொழில் அமைப்புகளை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பது, அல்லது நம்முடைய தொழிலை, நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய வேலையை பிள்ளையை விட்டு செய்ய சொல்லாமா, இனிமே புள்ள பத்திரமா பார்த்துக்குவாரா என்பது போன்ற குழப்பங்களுக்கு விடை கிடைத்து பிள்ளைகளின் மீது நம்பிக்கை வருவது போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூன்றாம் அதிபதியே அங்கே ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்திருப்பது இன்னும் கூடுதல் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. கடந்த காலத்துல முயற்சி பண்ணியும் நடக்கவே இல்லைங்க, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைங்க, நான் அதிர்ஷ்ட கட்டங்க, அந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருந்தவர்கள் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான், உங்களுடைய முயற்சி பலிக்கும் என்பதற்கான ஆதார சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு 1.75 மாதத்திற்கு, கிட்டத்தட்ட 1.5 மாதத்திற்கு 40 நாள் 45 நாள்னு சொல்லலாம். அந்த 40-45 நாட்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய அமைப்பும், உங்களுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பும், தொழில் நிலைமைகள்ல அடுத்த வாரிசை உருவாக்கலாமா என்கின்ற எண்ணம் பலிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 2, 9 சொல்லப்படக்கூடிய பூரண ராஜயோகாதிபதி கிரகம் இன்றைக்கு 4ஆம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். ஒரு நிலையில பாத்தீங்கன்னா அப்பா அம்மா விஷயத்துல இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகளை கொண்டிருந்தவர்கள், தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்க, அல்லது ஒரு தொழிலை செய்யலாம்னு நினைக்கிறேன், என் பேர்ல அந்த சொத்தை எழுதி கொடுக்க மாட்டேன்றாங்க, என்ன நம்ப மாட்டேன்றாங்க, என்ன என்கரேஜ் பண்ண மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி தாய் தந்தையரின் மீது வருத்தங்களை கொண்டிருந்த இளைய பருவ மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அம்மாவோ அப்பாவோ அல்லது இருவரும் சேர்ந்தோ ஏதேனும் ஒரு உதவியை நல்லவைகளை செய்யக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 4ஆம் இடத்துல ராஜயோகாதிபதி செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறனால வீடு சார்ந்த விஷயங்கள்ல கூட கவலைகள் தீரும். ஒரு வீடை கட்ட ஆரம்பிச்சுட்டு பாதியிலேயே நிறுத்தி இருக்கிறவங்க, பணப்பற்றாக்குறை இருக்கிறவங்க, அல்லது ஒரு வீடை அட்வான்ஸ் வாங்குறதுக்காக அட்வான்ஸ் கொடுத்துட்டு மீத தொகையை பெரட்ட முடியாம இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய அளவுல பொருளாதார முன்னேற்றம், பிறரிடமிருந்து பண உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்துக்குள்ளேயே சொந்த சகோதரர்கள் உதவக்கூடிய அமைப்பு. ஒரு அண்ணனோ தம்பியோ அக்காலோ தங்கையோ, அண்ணா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, தம்பி இவ்வளவு கஷ்டப்படுற, இந்தா இதை வச்சுக்கிட்டு அப்புறமா கொடு என்கின்ற மாதிரியான குடும்ப உறவுகளுக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் கொடுத்து உதவக்கூடிய நல்ல ஆரம்ப நாள் இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய சன்லைஃப் தொலைக்காட்சி நேயர் மிகவும் ஆழமாக அதே நேரத்தில் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை எதிர்பார்க்கிறார். அவருடைய கேள்வி என்ன? ஐயா, ஜாதகத்துல 12 கட்டம், 12 வீடுன்னு சொல்றீங்க. இந்த 12 வீடுகள்லையும் கிரகங்கள் இருக்கிறது இல்லை. ஏன்னா 9 கிரகம் தான். வரிசையா இருந்தா கூட 9 வீட்டுல தான் இருக்கும், 3 வீடு காலியா இருக்கும். எப்பவுமே வரிசையா கிரகங்கள் இருக்கிறது இல்லை. ஒரு கட்டத்துல 3 வீடு 3 கிரகம் இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரே கட்டத்துல 4-5 கிரகம் இருக்கு, ஒரு கட்டத்துல 2 கிரகம் இருக்கு. இப்படிலாம் இருக்கும்போது எல்லாருடைய ஜாதகத்திலையும் காலியான வீடுகள், கிரகங்களே இல்லாத ஒரு வீடுகள் இருக்குல்ல, அந்த வீடுகள் எப்படிப்பட்ட பலனை தரும், என்ன வேலையை செய்யுங்கய்யா, இதை கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்கிறார்.
உண்மையில் பலன்கள் என்பது இந்த கிரகங்களுடைய வீடுகளும் அந்த கிரகங்களின் மேல் அமர்கின்ற கிரகங்களுடைய தன்மையில தான் இருக்கு. அதாவது 12 வீடுகள், 9 கிரகங்கள். இந்த 12 ராசி வீடுகள்ல 9 கிரகங்கள் எத்தகைய தன்மையோடு அமருகிறதோ அந்த இடத்தின் பலன்கள் மனிதர்களுக்கு நடக்கின்றன என்பது தாங்க ஜோதிட சாஸ்திரம். இதுல இன்னும் ஒண்ணு சொல்லுவோம். இந்த 12 வீடுகள் இருக்கு இல்லையா, இவைகள் 7 கிரகங்களுக்கு சொந்தம். இதைத்தான் ராசி வீடுகள்னு சொல்லுவோம். அதாவது ஒரே ஒரு வீடை மட்டும் 2 கிரகங்கள் எடுத்துக்குது. சிம்மத்தை சூரியனும் கடகத்தை சந்திரனும் ஒரு ஆதிபத்திய வீடுகள்னு சொல்லுவோம். மற்ற 10 வீடுகள் மீத 5 கிரகங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ராகு கேதுக்களுக்கு வீடுகள் கிடையாது. அப்ப இந்த 7 கிரகங்களும் அவரவருடைய வீடுகளில் இருந்தால் ஒரு பலன்களையும், அந்த வீடுகளில் இல்லாமல் அந்த வீடுகள் காலியாக இருக்கும்போது எந்த வீட்டில் அமர்கிறதோ அந்த வீட்டு பலனை செய்வாங்க. உதாரணமாக 4ஆம் வீடு காலியாக இருக்குதுன்னு வைங்க. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, ஒரு கிரகமும் இல்லாம ஒரு வீடு இருந்தா என்ன பலன், எப்படிப்பட்ட பலன் நடக்கும்? உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு 4ஆம் வீடு காலியாக இருக்கிறது என்றால் இந்த 4ஆம் வீட்டை பார்க்கின்ற கிரகம் எதுவோ, இந்த 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக சப்த கிரகங்கள்ல 7 கிரகங்கள் ஒருத்தர் வருவார் இல்லையா, அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த இடத்திற்கேற்றார் போல பலன் நடக்கும். இவங்க 2 பேருமே சரியா இல்லைன்னு வைங்க. இந்த 4ஆம் வீட்டிற்கு காரக கிரகம் என்று சுக்கிரன் என்று ஒருத்தர் இருக்கிறார், புதன் என்ற ஒருத்தர் இருக்கிறார், சந்திரன் என்ற ஒருத்தர் இருக்கிறார். இந்த காரக கிரகங்கள் அப்பப்ப மாறுபடும், கொஞ்சம் தலை சுத்துற விஷயம் இது. 4ஆம் வீட்டுல வீடு, வாகனம், படிப்பு, தாய் போன்ற 3-4 விஷயங்கள் இருக்கு. இதுல இந்த வீடு வாகனத்தை சுக்கிரன் குறிப்பார், படிப்பை புதன் குறிப்பார், தாயை சந்திரன் குறிப்பார். இந்த 4ஆம் வீடு எத்தகைய பலனை உங்களுக்கு தரப்போகிறது என்பதை சுக்கிரனும் புதனும் சந்திரனும் எங்கிருக்கிறார்கள் என்பதை கணித்து, இந்த 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக ஹவுஸ் ஓனராக ஒருத்தர் வருவார் இல்லையா, அது யாருடைய வீடு என்பதை கணித்து அவர் எங்கே இருக்கிறார், இவர்கள் யாருமே அந்த வீட்டோடு பார்வை இருப்பு என்கின்ற தொடர்பை வைத்துக் கொள்ளாமல் இருக்கும் பொழுது இந்த 4ஆம் வீட்டை யார் பார்க்கிறாங்களோ அவர் 4ஆம் வீட்டு பலனை செய்வார். ஒருவேளை இவங்க யாருக்குமே சம்பந்தம் இல்லைங்க, குரு 10ஆம் வீட்டுல இருந்து 4ஆம் வீட்டை பார்க்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 4ஆம் வீட்டுடைய பலனை குரு செய்வாருங்க. இந்த காலியாக இருக்கக்கூடிய இந்த 4ஆம் வீட்டு பலனை குருவின் தசையிலேயோ குருவின் புக்திகள்லையோ இந்த வீடு, வாகனம், படிப்பு, கல்வி, அதே நேரத்தில் அம்மாவுடைய நன்மை தீமைகள் போன்ற அத்தனை விஷயங்களையும் பார்க்கின்ற குரு தருவார் என்பதுதான் உண்மை. ஆகவே காலியாக இருக்கின்ற வீடுகள்ல எவர் ஒருவருடைய தொடர்புகள் பார்வை என்கின்ற அமைப்புகளில் இருக்கிறதோ அப்படிப்பட்ட அந்த பார்வையை கொடுக்கக்கூடிய வீடுகள் அந்த பார்வையின் நன்மை தீமைகளை செய்யும். குரு நல்லதை செய்வார், சனி பார்க்கிறார்னு வச்சுக்கோங்க, கல்வியை கெடுப்பார், தாயை கெடுப்பார், வீட்டை கெடுப்பார், வாகனத்தை கெடுப்பார்னு பார்க்கின்ற தொடர்பு கொள்ளுகின்ற கிரகங்களின் தன்மைக்கேற்ப இதை பிரிச்சு பார்த்துக்கணும். ஒருவேளை யாருமே பார்க்கல அப்படின்னு சொன்னா இந்த 4ஆம் அதிபதியாகிய கிரகம், 4வது வீட்டின் காரகமாகிய கிரகம் எங்கு இருக்கிறது என்பதை வைத்து அதனுடைய தசை புக்திகள்ல இந்த காலியான வீட்டுடைய பலன் நடக்குங்க. இதுதாங்க ஜோதிட விளக்கம்.
இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.